மகா சிவராத்திரி என்பது என்ன? மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான நாள். இது மாசி மாதம் அமாவாசைக்கு முன் வரும் சதுர்த்தசி நாளில் கொண்டாடப்படுகிறது. ஏன் சிவராத்திரி என்று சொல்கிறோம்? சிவன் என்பது ஞானம், இரவு என்பது அறியாமை. அறியாமை இருளை நீக்கி ஞானத்தை பெறும் நாள் தான் சிவராத்திரி. மகா சிவராத்திரி வரலாற்று கதைகள். சிவன் லிங்கமாக தோன்றிய நாள். பிரம்மா, விஷ்ணு இவர்களில் யார் பெரியவர் என்று வாதம் தொடங்கியது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஜோதிலிங்கம் தோன்றியது. இதில் யார் இதன் தொடக்கம் முடிவு கண்டுபிடிக்கிறார்கள் அவர்கள் பெரியவர்கள் என்று கூறப்பட்டது. விஷ்ணு பூமிக்குள் சென்று பார்த்தார், பிரம்மா வானத்துக்கு சென்று பார்த்தார். இருவராலும் முடியவில்லை. அப்பொழுது அந்த ஜோதிலிங்கம்தான் சிவன் என்று தெரிய வந்தது. அந்த நாள் தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. சிவன் பார்வதியை திருமணம் செய்த நாள். பல தவங்கள் செய்து பார்வதி தேவி சிவனை அடைந்தார். சிவன் பார்வதி கல்யாணம் நடந்த நாளாகவும் சிவராத்திரி சொல்லப்படுகிறது. இதனால் ஆணும் பெண்ணும் சக்தி பிளஸ் சிவம் முழுமை என்று கூறப்படுகிறது. பால் கடல் கடையும் போது விஷம் குடித்த நாள். தேவர்கள் அசுரர்கள் பால் கடலை கடைந்தார்கள். அப்பொழுது ஆழக்கால விஷம் வந்தது. உலகமே அழியப் போகிறது என்று நினைத்த பொழுது சிவன் அந்த விஷத்தை குடித்து தொண்டையிலேயே வைத்தார். அதனால் அவர் நீலகண்டன் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த தியாகத்தை நினைவு கூறும் நாளும் சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. ஏன் இரவு கண் விழிக்க வேண்டும்? சிவன் தியானத்தின் கடவுள். இரவு விழித்திருப்பின் சிவனை நினைத்தால் மனது சுத்தம் பெறும், தீய பழக்கங்கள் குறையும். சிவனுக்கு அபிஷேகம், வில்வ இலை அர்ப்பணிப்பு, ஓம் நமச்சிவாய மந்திர ஜபம், இரவு முழுக்க விரதம் விழிப்பு இருந்தால் சிவனின் அருளை பெற முடியும். மகா சிவராத்திரி என்பது சிவன் உலகுக்கு தன்னை வெளிப்படுத்திய நாள். அறியாமையிலிருந்து ஞானத்துக்கு செல்லும் நாள். மனதை சுத்தம் செய்து ஒரு புனித நாளாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.